ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி பிரியாணி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்மளோட சாப்பாட்டு அரிசி வச்சே செய்ய போகிறோங்க. Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு நான் 2 கப் அளவு சாப்பாட்டு அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது ஊறட்டும். குக்கரில் சூடானதும் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் இது கூட 2 ஏலக்காவும் பிரிஞ்சி இலையும் சேர்த்திக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, 4லேருந்து 5 பச்சை மிளகா, கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஒரு 4 சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு தட்டி சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தட்டி சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இது சீக்கிரம் வதங்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 4லேருந்து 5 பழுத்த நல்லா ஆப்பிள் தக்காளியை கட் பண்ணி சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 வெங்காயம் 2 தக்காளி வதக்கணும்னா எந்த அளவு வருமோ அந்த அளவு நம்ம எடுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்ஸை இது கூட சேர்த்திக்க போகிறோங்க. இப்போ தக்காளி வெங்காய கலவை அரைச்சதையும் நம்ம இது கூட சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுறேன். இதை நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற சாப்பாட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்திட்டு அரிசியும் தக்காளி கலவையும் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ நம்ம அரிசிக்கு எவ்வளோ அளவு தண்ணி வைப்போமோ 1 கப் அளவுக்கு 2 கப் அளவு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். நம்ம நீங்கள் ரெகுலராக எப்படி சேர்த்திப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ 4 கப் அளவு தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணியும் சேர்த்தி நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பும் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நம்ம ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு நம்ம 3 விசில் விட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் இப்போ சாப்பாட்டு அரிசி இல்லாமல் நம்ம சீரக சம்பா ரைஸ்லேயோ இல்லை நம்ம வந்து பாசுமதி ரைஸ்லேயோ இந்த தக்காளி பிரியாணி செய்யலாம். டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதே இன்னொரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேங்க. இப்போ நம்ம 3 விசில் வந்துருச்சு, விசிலும் போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உதிரி உதிரியாக நம்மளோட தக்காளி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம 2 டீஸ்பூன் அளவு நெய் இந்த டைமில் சேர்த்திக்கிறோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் நம்ம புதினாலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் சூடாக இருக்கும் போதே குக்கர் மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுற போகிறோம். இது சூட்லேயே நல்லா ஃப்ளேவர் இறங்கும். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான தக்காளி பிரியாணி மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம தக்காளி சாப்பாடே பிரியாணி லெவலில் செய்வோம். தக்காளி பிரியாணியை செஞ்சால் எப்படி இருக்கும்? டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.